பதினைந்து வயதே கொண்ட ஒரு சிறுவன் ஒரு கோடி ரூபாய் கிட்ட scam பண்ணியிருக்கான். ஒரு கோடி ரூபாய் அடிச்சிட்டான். அவங்க அப்பா வந்து ஒரு கட்டிட தொழிலாளி, அவங்க அம்மா ஒரு டெய்லர். instagramல அவனுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் போட்டிருக்கான். சின்ன பையன் பைத்தியத்தனமா எது வேணா போடலாம், போடட்டும், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஏன்னா instagramக்கு சென்சார் கிடையாது. ஏதோ போட்டுட்டு இருக்கான். அதில் சில ரசிகர்கள் பார்க்குறாங்க, இது பண்ணுறாங்க, டேய் தம்பி இது பண்ண அதை பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு அவன் நான் மிளகாத்தூளை பூசிக்கிட்டேன், மஞ்சத்தூளை பூசிக்கிட்டேன், ஷாம்பு போட்டு இதை சாப்பிட்றேன் பாருங்க, முட்டையில வந்து எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு குடிக்க சொன்னீங்களே குடிக்கிறேன் இப்படிலாம் சொல்லி ஜனங்களை ஏமாத்திக்கிட்டே வரான். ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் சப்ஸ்கிரைபர் வந்தவொடனே அவனுக்கு யார் சொல்றாங்கன்றது தெரியாது. அவனுக்கு ஒரு ஐடியா வருது. சரி, இவ்வளவு ஏமாந்த ஜனங்க இங்க இருக்கிறாங்களே தமிழ்நாட்டில், இவங்களை இன்னும் கொஞ்சம் எப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஒரு ஐடியா ஒன்று கண்டுபிடிக்கிறான். இப்ப இருக்க ட்ரெண்ட் என்னன்னாக்கா, விஜய் அரசியலுக்கு வராரு, ஸோ அவருடைய பேரை யூஸ் பண்ணா இந்த ஜென்சி எல்லாம் நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம கேட்கறது எது வேணா பண்ணுவாங்க அப்படின்ற ஐடியா ஒன்று ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறான். தளபதியோடைய தளபதியா ஆகிறதுக்காக நான் முயற்சி பண்றேன், தளபதி தான் என் உயிர் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இது பண்ணிட்டு அந்த துண்டை கொண்டு வந்து மாட்டிக்கிறான். ஆக்சுவலாக பதினெட்டு வயசு ஆகிறவங்க தான் ஓட்டு, அவங்க தான் கட்சியில் சேர முடியும், அவங்க தான் எல்லாம் பண்ண முடியும். சரி, சின்ன பையன் ஏதோ துண்டு போட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க விட்டு இருக்கலாம். ஜெமினியில போட்டு ரெக்கார்ட் பண்ண ஆடியோ ஒன்று போடுறான். அதே மாதிரி ஜெமினியில போட்டு எடிட் பண்ண தளபதி விஜய் கூட இருக்கின்ற மாதிரி, அவன் மலேசியால இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ போடுறான். அதில் ஜெமினியோடைய லோகோலாம் இருக்கு. தளபதிக்கு வேற வேலையே இல்லை பாருங்க, விஜய்க்கு வேற வேலையே இல்லை. அவனுடைய ஃபாலோவர்ஸ் கிட்டேயே ஃபோன் பண்ணி, அண்ணே எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அண்ணே, எனக்கு கொஞ்சம் ஒரு ஐநூறுரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். சரி, பையன் உண்மையில தான் சொல்றான் போல இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஐநூறுரூபா ஒருத்தர் கொடுத்தா பரவாயில்ல, ஒரு ஐநூறுரூபா இல்லை முந்நூறுரூபா ஒரு ஆயிரம் பேர் கொடுக்குறாங்க. அப்ப என்ன ஆகுது, அவன் அக்கௌண்ட்ல வந்து சேருது. மூணு விதமான scam இவன் சொல்றாங்க. ஒன்னு, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா நான் பதினாலாயிரம் ரூபாய் ஆக்கி கொடுக்குறேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் ஆக்கி கொடுக்குறேன் அப்படின்ற சொல்லி அந்த மாதிரி மூணு சீட்டு மாதிரி சொல்லிட்டு நான் ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு scam பண்ணி பணத்தை நிறைய வாங்குறான். ரெண்டாவது workfromhome. எங்க உங்களுக்கும் எனக்குமே கோவிடுக்கு அப்புறம் தாங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா என்னன்னே தெரியும். பதினஞ்சு வயசு பையன் அவனுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம்னா என்னன்னு தெரியுங்களா? ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ்னா என்னன்னு தெரியுமா? அவன் முன்ன பின்ன ஏதாவது ஒரு ஆஃபீஸை போய் பார்த்துருக்கானா? யாருக்குமே புரிஞ்சு கொள்ளாம ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருந்து நான் உங்களுக்கு வேலை கொடுக்குறேங்க, இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லி அதில் வேற கலெக்ட் பண்ணி அமௌண்ட்டை வாங்கிடுறான். ஸ்கூல் ஃபைனலே முடிக்காத ஒரு பையன் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல. ஒருத்தர் நான் அஞ்சு பைசா கொடுத்தா அது வந்து scam தெரியாது, அஞ்சு லட்சம் பேர் அஞ்சு பைசா கொடுத்தா எவ்வளோ scam இருக்கும், எவ்வளோ அமௌண்ட் சேரும் அப்படின்னு விக்ரம் ஒரு டைலாக் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டாவே ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாவாகவே பல ஆயிரம் பேர்கிட்ட வாங்கும்போது இவங்ககிட்ட அக்கௌண்ட்ல வந்து ஏகப்பட்ட பணம் குவியுது.